அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்வதி அம்மா பேசுகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம கோவிலில் புதுசாக ஒரு கடவுள் அம்மன் வந்து வரப்போகிறாங்க. அவங்களுக்காக இந்த அறை அமைச்சிட்ருக்குறோம். சீக்கிரத்தில் நாங்கள் இந்த அறையை அமைச்சு முடித்து அந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ணிட்டு நான் வீடியோ போடுறேன். பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த அம்மன் யார், என்ன, அவங்க என்ன சக்தி அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் மக்களே. பாருங்க, இதுதான் அந்த அம்மாவுடைய கருவறை அமைப்பு. எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன அளவில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பெரிய கோவிலெல்லாம் அமைக்கிற அளவுக்கு எங்களுக்கு இன்னும் அந்த தாய் பராசக்தி அனுகிரகம் கொடுக்கல. கொடுக்குற ஏதோ இந்த அளவுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்சது அந்த கடவுளுக்கு அமைச்சிட்ருக்குறோம். அம் அமைச்ச பிறகு கும்பாபிஷேகம் நடக்கும்போது எல்லாம் எடுத்து நான் வீடியோ போடுறேன் மக்களே. அதில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த அம்மனுக்கு என்ன ஒரு சக்தி இருக்குது, எதை எதனால இங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்கிறேன் மக்களே. வணக்கம்.